உயிரை விட ஓம்பப்படும். நான் என் விருப்பத்தில் நிறைவேறதுக்காக நான் வாழ்ந்து நின்றேன்னா நான் தான் ஒழுக்க சீலன். என்னை நிறைவடை செய்வது தான் என் வேலை. என்னுடைய வேலை என்ன? யாரை நிறைவாக்கணும்? என்ன செஞ்சியா? வந்து பிறந்தியே வாழ்ந்தேன்னு சொன்னியா? கடவுள்கிட்ட நன்றி சொன்னியா? சிறப்பாக வாழ்ந்தியா? உன்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சியா? நல்லா இருக்கிறியா? கொண்டாடுறியா நீ உன்னை? அப்போதான் நீ ஒழுக்கமாகிற. இல்லைன்னா என்னவா இல்லை நீ? எவன் அவன் என்ன நான் சொன்னா அவன்லாம் செஞ்சுக்கிற, நீ பேர் ஒழுக்கமாகிறியா? நீ சுற்றி நிற்கிற. காணலை நீர் என்று மான் கூட்டம் நம்பிடலாம், கனி என்று விளக்கை எண்ணி விட்டில் பூச்சி வீழ்ந்திடலாம். அப்போ சுய அறிவை கொண்டு எனக்கு என்ன தேவைன்னு பார்த்து அந்த தேவையை நிறைவேற்றின்னு நிம்மதியாக போகிறவன் தான் யாரு?
ஒழுக்கமானவர், ஒழுக்கங்கெட்டவர்.
மற்றவங்களாம் யாரு? இது யாவனா ஒழுக்கமானவன் தான் என்கிட்ட சொல்லு. ஊரில் ஒரு யோகியன்னு கண்டா ஓடி போய் என்னிடம் கொண்டா. சும்மா ஏமாத்துறானுங்க. ஒருத்தன் நல்லா ஒழுக்கமாக வாழ்கிறான், என்ன போய் ஒழுக்கம் இல்லைன்றானுங்க. எல்லாம் எல்லாம் பேசி எப்படிலாம் புரிய வைக்க முடியுமா பார்க்குறேன். எப்படி நான் பேசினாலும் உங்கள் மனம் திருந்தவில்லை, எப்படி நான் பேசினாலும் உங்கள் மனம் திருந்தவில்லை, ஜாதியில் பிறக்கவில்லை, சாத்திரம் அறிந்ததில்லை. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? எங்க பார்க்குறான் அவன்? இவன் என்ன சொல்ல வரான்னு பார்க்கல, எவன் என்ன பார்க்குறான்? இந்த முட்டாள் சமூகத்துக்கு என்ன பண்ணலாம் நம்ம?